மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இப்போ goat திரைப்படம் ரொம்பவே பிரம்மாண்டமாக வந்து உருவாகிட்டு வருது. இந்த படத்தில் நடிக்கிற வாய்ப்பு தெலுங்கு நடிகை srileela அவர்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் srileela அவர்கள் இந்த படத்தில் நான் நடிக்கல அப்படிங்கிற மாதிரி இந்த வாய்ப்பை வந்து நிராகரிச்சிருக்காங்க. அப்படி என்னடா பிரச்சனை இந்த படத்தில் நடிக்கிறதுல அவங்களுக்கு அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கு எல்லாமே இந்த வீடியோ வந்து பதிலாக இருக்க போகுது. ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தளபதி vijay அவர்களோட நடிப்பில் டைரக்டர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் ரொம்பவே பிரம்மாண்டமாக goat திரைப்படம் வந்து உருவாகிட்டு வருது. இந்த படத்தோட ஷூட் வந்து இப்போ ரஷ்யாவில் தான் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து படக்குழு வந்து ஒரு பாடல் காட்சிகளை வந்து படமாக்கிட்டு வராங்க. இந்த பாடலில் தளபதி விஜயோட இணைஞ்சு த்ரிஷா அவர்கள் வந்து ஒரு பாடலுக்கு வந்து நடனமாட போறாங்க. உண்மையாலுமே இந்த வாய்ப்பு வந்து தெலுங்கு நடிகை srileela அவர்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. ஆனால் srileela அவர்கள் நான் இந்த படத்தில் நடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தல ajith அவர்களோட googbadugly படத்துல வந்து ஸ்ரீலீலாவை வந்து கதாநாயகியா நடிக்க வைக்கிறதுக்காக இப்ப படக்குழு வந்து அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு வராங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்ல அறிமுகமாகிறோம், அது வந்து கதாநாயகியா இருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல srileela அவர்கள் goat படத்தோட வாய்ப்பை வந்து நிராகரிச்சிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். உங்கள் சிஜி.